ஹை குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பில் குறள் எண் பன்னெண்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பொருள்: கலைஞர் உரை. யாருக்கு உணவுப் பொருட்களை விளைவித்து தர மழை பயன்படுகிறதோ அவர்களுக்கே அந்த மழை அவர்கள் அருந்தும் உணவாகவும் ஆகி அரிய தியாகத்தை செய்கிறது. சாலமன் பாப்பையா உரை. நல்ல உணவுகளை சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவருக்கு இன்னும் ஓர் உணவாகவும் பயன்படுவது மழையே. இப்போ இந்த குறளோட விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. மீரா தன்னோட மொட்டை மாடியில் ஒரு அழகான தோட்டங்களை வச்சு வளர்த்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு அதில் ரொம்ப ஆர்வம் அதிகம். தினமும் அந்த மொட்டை மாடி தோட்டத்தில் அவங்களுடைய அதிக நேரத்தை செலவழிப்பாங்க. அது மூலமாக கிடைக்கிற காய்கனிகளை வைத்து வீட்டில் சமைக்கிறதும் உண்டு. மீராவுக்கு அழகான ஒரு மகள் இருக்காங்க. தன் மகளை பள்ளிக்கூடத்துலேருந்து கூப்பிடுறதுக்காக ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ எதிரில் வந்த வண்டி அவங்க வண்டி மேலே மோதுது. நிலை தடுமாறி அவங்க கீழே விழுந்துடுறாங்க. அதனால் அவங்க கையில் எலும்பு முறிவு ஏற்படுது. அதனால் அங்கே கூடியிருக்கிற எல்லாருமே மீராவை ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் தகவலை தெரிவிக்கிறாங்க. மீரா தன்னோட வீடு திரும்ப ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. மீரா அதிக வலி வேதனைகளோட தன் வீடு திரும்புகிறாங்க. மீரா சாப்பிட்டு மாத்திரையெல்லாம் போட்டுட்டு ஓய்வெடுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு தன்னோட மாடி தோட்டம் ஞாபகம் வருது. மெதுவாக தட்டு தடுமாறி அவங்களுடைய மாடி தோட்டத்தை பார்க்கறதுக்காக ஆர்வத்தோட போய்கிட்டு இருக்காங்க. வீட்டில் யாராவது தண்ணி ஊற்றிருப்பாங்க செடிகளுக்கு அப்படின்னு நம்புகிறாங்க. மாடியில் போய் பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. யாருமே தண்ணி ஊற்றலை. செடி கொடிகள்லாம் வாடி போய் காய்கனிகள்லாம் சுருங்கி போய் பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவங்களுக்கு. வாடி போன செடி கொடிகள்லாம் மீராவை பார்த்து கண்ணீர் விடுற மாதிரி அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு வேதனை. தான் உடஞ்ச கையை வச்சு தண்ணியும் ஊற்ற முடியாதே அப்படின்னு மன வருத்தத்தோட கீழே இறங்கி போகிறாங்க. அமைதியாக உட்காந்துருக்காங்க. அவங்க கீழே வந்த அடுத்த பத்தாவது நிமிஷத்துல பெரிய மழை பெய்யுது. உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு மீராவுக்கு. உடனே படி ஏறி திரும்பவும் தன்னோட மாடி தோட்டத்தை பார்க்கறதுக்காக ஆவலாக போகிறாங்க. அங்கிருந்து செடி கொடிகள் எல்லாமே மீராவை பார்த்து சிரிக்குது. செடி கொடிகள்லாம் மழையில நனையிறத பார்த்த மீராவுக்கு கை வலி பறந்து போச்சு. ரொம்ப சந்தோஷமா கீழே இறங்கி தன் வீட்டுக்கு வர்றாங்க. எதிரில் மீராவோட மகள் வர்றாங்க.
மீராவை பார்த்துட்டு, என்னம்மா இது இவ்வளோ கைவலியோட நீங்கள் சிரிக்கிறீங்க, எப்படி உங்களால் சிரிக்க முடியுது, உங்கள் சிரிப்புக்கு தான் காரணம் யாரு அப்படின்னு கேள்வி கேட்குறா. மழை தான் அப்படின்னு மீரா பதில் சொல்கிறாங்க. இதை கேட்ட மீராவோட மகள், அது என்னம்மா பத்து நிமிஷம் மழை பெஞ்சது உங்களுக்கு என்ன இவ்வளவு சந்தோஷமா, உங்கள் வலிலாம் அதனால பறந்து போகுதா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களை விளைவிக்கணும் அப்படின்னா அடிப்படையாக என்ன தேவை அப்படின்னு மீரா கேட்குறாங்க. தண்ணி தான் அப்படின்னு அவங்களுடைய மகளும் பதில் சொல்கிறா. தண்ணி நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மழை மூலமாக தான் கிடைக்குது அப்படின்னு அந்த பொண்ணும் பதில் சொல்கிறா. நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி இருக்கிற மற்ற உயிரினங்களுக்குமே உணவுப் பொருட்களை விளைவித்து தருவது மட்டும் இல்லாமல் சில கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு இரவு நேர உணவே இந்த தண்ணி தான். தண்ணியை குடிச்சிட்டு வயிறு நிரப்புற நிறையா குடும்பங்கள் இன்னும் இந்தியாவில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் உண்பவர்களுக்கு உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு மட்டுமல்லாமல் சில பேருக்கு உணவாகவும் மாறுகிறது இந்த மழை. இப்போ சொல்லு, மழைனா எல்லாருக்குமே சந்தோஷம் தானே அப்படின்னு மீரா கேட்குறாங்க. அதை கேட்ட அந்த குட்டி பொண்ணுமே, நீங்கள் சொல்லும்போது எனக்கு எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்த ஒரு குறள் தாம்மா ஞாபகம் வருது, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு அந்த பொண்ணு அந்த குறளை அழகாக அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் மழையை பற்றி சொன்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அது எவ்வளவு நமக்கு முக்கியங்கிறதும் எனக்கு தெரிய வந்தது. ரொம்ப thanks அம்மா அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு அழகாக சொல்கிறா. மீராவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மழை தான் நமக்கு பிடிச்சிருக்குல்ல, நான் போய் மழையில நனையட்டுமா அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு கேட்குறா. ம் அப்படின்னு அம்மா கோவப்படுறாங்க. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த குறள் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனால் இதோட விளக்கம் கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். அந்த தெரியாத ஆள்ல நானும் ஒரு ஆள். இன்னைக்கு உங்கள் மூலமாக இதோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.